தலைவர் ஏன் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு ரீசனே கிடையாது. ஜென்ரலாக அவர் பார்த்தாலே பிடிக்கும். லாங் லிவ் தலைவர்.
இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் இப்போ சூப்பர் ஸ்டார் குறித்து ஒரு சில விஷயங்களை ஒரு வீடியோவில் பேசியிருக்காரு. அந்த வீடியோ தான் சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டுட்டு வந்துகிட்டு இருக்கு. அவர் சொல்கிறாரு, தலைவரை ஏன் பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் அது சொல்லவே முடியாது. சின்ன வயசுலேருந்தே தலைவருடைய ஒரு ஃபேன். தலைவரை ஏன் பிடிக்கும்லாம் சொல்ல முடியாது, அவரை பார்த்தாலே பிடிக்கும் ஜென்ரலாகவே. அதுதான் அவருடைய ஸ்பெஷல். அதை வந்து அவரை ஸ்பெஷலாக நம்ம வந்து அவரை கருதுறதுக்கு இதுதான் காரணம். அவரை இதனால் பிடிக்கும் அதனால் பிடிக்கும்னு நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் ரீசன்லாம் சொல்ல முடியாது. நிறையா பேர் சொல்லுவாங்க அவரோட சின்ன சின்ன ஸ்டைல் பிடிக்கும், அது பிடிக்கும், இது பிடிக்கும் அப்படிலாம் நீங்கள் பிரிச்சுலாம் சொல்ல முடியாது. அவரை பார்த்தாலே பிடிக்கும். அவர் சின்ன சின்ன விஷயங்கள், அவர் பேசுகிற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நமக்கு வந்து பிடிக்கும். முன்னாடிலாம் அந்த 80s அதெல்லாம் வந்து அப்போ ஒரு மேக்ஸிமம் அவர் அண்டர் டாக் கேரக்டர்ஸ் தான் பண்ணுவார். படிப்படியாக முன்னேறுறது, அதாவது ரொம்ப ஒரு சாமானிய மக்கள் பார்த்தா நம்மள ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய கேரக்டர்ஸ் தான் அதிகமாக பண்ணுவார். இன்னொரு பக்கம் பார்த்தா ரியாலிட்டிக்கான பெர்ஃபார்மன்சஸ்லாம் இருக்கும். ஒரு பக்கம் கை கொடுக்கும் கை முள்ளு மலரும் அது மாதிரி பண்ணுவார். சின்ன வயசுலேருந்தே ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் பார்த்து தான் நம்ம வளர்றோம். ஆனால் சினிமா தெரிஞ்சதுக்கு பிறகு தான் அவருடைய ஒவ்வொரு நியூஆன்சஸும் நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது. பாஷா ரிலீஸ்க்கு முன்னாடிலாம் ஆட்டோவில் சினிமா ரீலை வச்சு கொண்டு வந்தாங்க. இப்போ வரைக்கும் அந்த மொமெண்ட்ஸ்லாம் அந்த செலிப்ரேஷன்லாம் அப்படியே மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ இருக்கிற நடிகர்கள்லாம் சினிமாவுக்கு வந்த உடனே நான் ஆக்ஷன் கேரக்டர் தான் பண்ணுவேன், பயங்கரமாக சண்டை போடுற கேரக்டர் தான் நான் வந்து பண்ணுவேன், மாசான ஒரு ஆக்ஷன் தான் எனக்கு வந்து வேணும், அந்த மாதிரி கேரக்டர் தான் நான் பண்ணுவேன்னு சொல்லி நிற்கிறாங்க. ஆனால் ரஜினி சார் மாதிரியானவங்கெல்லாம், குறிப்பாக ரஜினி சார்லாம் இன்னி வரைக்கும் ஸ்பெஷலாக அவரை வந்து நம்ம கொண்டாடுறதுக்கு என்ன காரணம்னா அவர் பண்ணியிருக்கக்கூடிய வெரைட்டி ஆஃப் கேரக்டர்ஸ், மாசான கதாபாத்திரங்களையும் பண்ணுவார், பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான படங்களையும் பண்ணுவார், அதேமாதிரி கேரக்டர் ரோல்ஸும் வந்து அவர் பண்ணுவார். ஆனால் இப்போ இருக்கிற பசங்கள்லாம் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேங்கிறாங்க, வந்த உடனே ஆக்ஷன் தான் வேணும்னு கேட்குறாங்களே, ஏன் இந்த மாதிரி அப்படின்னு நான் யோசிப்பேன். அந்த அளவுக்கு ரஜினி சார் இப்போ வரைக்கும் நம்ம கொண்டாடுறதுக்கு காரணம் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வெர்சடைலிட்டி. அதுதான் வந்து அவரை வந்து ஸ்பெஷலாக வந்து நம்ம வந்து கொண்டாட வைக்குது. லாங் லிவ் தலைவர் அப்படின்னு வெங்கட் பிரபு அவர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு. வெங்கட் பிரபு அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு டைஹார்ட் ஃபேன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இப்போ அவருடைய தம்பி பிரேம்ஜி அவருமே சூப்பர் ஸ்டாருடைய ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகர். இவங்களுடைய அப்பா கங்கையமரன் அவர்கள் அவர் rajinikanth அவர்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பு மரியாதையும் மிக பெருசு. அதேமாதிரி இவங்களுடைய பெரியப்பா இசைஞானி இளையராஜா அவர்கள் சொல்லவே தேவையில்லை. சமீபத்தில் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மேடையில், அரசு சார்ந்த ஒரு மேடையில் வந்து இவங்க பண்ண ஒரு சம்பவம் அப்படிங்கிறதெல்லாம் மறக்கவே முடியாது. ரெண்டு பேரும் நட்போடு பேசிக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் அந்த வகையில் ரொம்ப அற்புதமான மொமெண்ட்ஸ் ஒவ்வொன்றுமே. அந்த வகையில் வெங்கட் பிரபு அவர்கள் பேசியிருக்கிற விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.